அடிமை பெண் படத்தில் ஏமாற்றாதே ஏமாறாதே என்கிற பாடலை சேர்த்தே ஆக வேண்டும் என்று எம்ஜிஆரிடம் அடம் பிடித்து வெற்றி பெற்றவர் ஜெயலலிதா. எம்ஜிஆர் திமுக கழகத்தின் பொருளாளர் ஆவதற்கு முன்பாகவே அந்த இயக்கத்தில் அவருக்கு இருந்த செல்வாக்கை, இந்த செல்வாக்கின் இறுதி வடிவத்தை உறுதியாக அறிந்து வைத்திருந்தார் ஜெயலலிதா. ஆகவேதான் பதவி பெற வேண்டும் என்கிற எண்ணமே இல்லாமல் இருந்த எம்ஜிஆரை பதவி கேட்கும்படி தூண்டினார் ஜெயலலிதா. அதிலும் அமைச்சர் பதவி கேட்டிருந்தால் கூட கருணாநிதி தந்துதான் இருப்பார். கொடுத்தால் சுகாதார அமைச்சர் பதவி கொடு என்று அடைந்தால் மகாதேவி, இல்லையில் மரணதேவி என்று எம்ஜிஆரை கேட்க வைத்தவர் ஜெயலலிதா. இந்த இலாக்காதான் வேண்டும் என்று கேட்டதுமல்லாமல் முற்றிலும் தனக்கு பொருத்தமில்லாத ஒரு துறையை கேட்கிறோம் என்பதை கூட எம்ஜிஆர் மறந்து போகிற அளவிற்கு அவரது மதியை மழுங்கடித்து விட்டார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் நோக்கம் எம்ஜிஆர் அமைச்சராக வேண்டும் என்பது அல்ல. முற்றிலும் அவருக்கு பொருத்தமில்லாத சுகாதாரத்துறையை கேட்டால் கருணாநிதி தரமாட்டார், மோதல் வலுக்கும், முகமுறிவு உண்டாகும், அப்படியாவது எம்ஜிஆர் திமுக கழகத்தை விட்டு வெளியேறுவார் என்று ஜெயலலிதா கணக்கு போட்டார். எம்ஜிஆர் தான் கழகத்திலிருந்து வெளியேற தருணம் பார்த்ததாக தமுக்கடிக்கிறார் ஜெயலலிதா. ஆரம்பத்திலிருந்தே எம்ஜிஆரை திமுக கழகத்திலிருந்து பிரித்துவிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தது ஒரு கூட்டம். ஒரு காலத்தில் பிராமண எதிர்ப்பு இயக்கமாக இருந்து பிறகு பிராமணர் பிராமணியம் என்றெல்லாம் பதம் பிரித்து பேசி, பிறகு பிராமணர்களின் பாராட்டுகளை பெருமையாக கருதி, பிற்பாடு பிராமணர்களை பகிரங்கமாக போற்றுவது என்கிற முடிவிற்கு வந்துவிட்ட திமுக கழகம் தனது நிலைப்பாடுகளை தனி மனித ஆபாசங்களை பொறுத்து மாற்றி வந்திருக்கிறது. ஆனால் நாமோ பலர், அவர்களோ சிலர் என்று அறிஞர் அண்ணாவால் சுட்டிக்காட்டப்பட்ட அந்த கூட்டம் திமுக கழகத்தின் மீதான தனது பகை நெருப்பு கக்குகிற பழக்கத்தை இன்று வரை மாற்றிக்கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தின் மறைமுகமான கைப்பாவையாகவே ஜெயலலிதா அந்த நாளில் நடந்து கொண்டார். ஆகவே தான் எப்போதும் திரைமறைவு வேலைகளிலேயே ஈடுபடுகிற இவர்களுக்கு ஒத்தாசை செய்வது என்கிற உறுதியான முடிவிற்கு வந்தார் ஜெயலலிதா. இவர்களின் தூண்டுதலின் பேரில்தான் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா தூபம் தீபம் காட்டி பதவி ஆசையை ஊட்டினார். குழந்தையை போன்ற எம்ஜிஆருக்கு நாக்கெல்லாம் நான்கு வரிசை பற்கள் முளைத்தன. சுகாதார அமைச்சர் பதவி என்று குறிப்பிட்டு அதட்ட போக அது எட்டாத வானத்தில் கிட்டாத நிலவாயிற்று. விளைவு, எம்ஜிஆர் கருணாநிதி உறவில் விரிசல் விழுந்தது.
தனக்கு சுகாதார அமைச்சர் பதவி கிடைக்கவில்லை என்கிற கோபத்தில்தான் எம்ஜிஆர் ஏமாற்றாதே ஏமாறாதே என்கிற பாட்டையே அடிமை பெண் படத்தில் சேர்த்தார். இதற்கெல்லாம் மூல காரணம் ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் கழகத்திற்கு விடுத்த இந்த எச்சரிக்கைக்கு பிறகு நம் நாடு வந்தது. ஊராட்சி தலைவர்களின் ஊழலை எதிர்க்கிற கதை இது. தமிழ்நாடே ஊழலில் மிதக்கும் ஊராட்சியாக உருவாகிவிட்டது. நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான், துணிச்சலை மனதிலே வளர்த்தவன் நான் நான் என்று பாடிய எம்ஜிஆர் தான் வேறு கழகம் வேறும் என்று காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்று பாடிய எம்ஜிஆர் என்னண்ணன் படத்தில் நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா என்று குறிப்பாக பாடினார். இவ்வளவு வேகமாக ஜெயலலிதாவும் அவரது கூட்டத்தாரும் குதூகலம் அடைகிற அளவில் திமுக கழக தலைமைக்கு எதிராக ஆர்ப்பரித்த எம்ஜிஆர் கழக கொடியை நேராக நிறுத்தி அதன் மீது தனது முகத்தை பதித்து பாட்டு புத்தகங்களோடும் விளம்பர சுவரொட்டிகளோடும் வெளிவந்த எங்கள் தங்கம் படத்தில் நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன் என்று பாடினார். திமுக கழக தலைமைக்கு எதிரான தனது எதிர்ப்பை முழுக்கவே கைவிட்டார். மேகலா பிக்சர்ஸ் தயாரித்த இந்த படத்திற்கு கதை கலைஞர் கருணாநிதி, திரைக்கதை வசனம் முரசொலி மாறன், டைரக்ஷன் கிருஷ்ணன் பஞ்சு. மந்திரிகுமாரி, மருதநாட்டு இளவரசி, நாம், மலைக்கள்ளன், புதுமை பித்தன், அரசியலங்குமரி, காஞ்சி தலைவன் போன்ற எம்ஜிஆர் நடித்த படங்களில் எல்லாம் கலைஞர் இருந்தார். கலைஞரின் எங்கள் தங்கம் படத்தில் எம்ஜிஆர் இருந்தார். கலைஞரின் எங்கள் தங்கம் படத்தில் எம்ஜிஆர் நான் செத்து பொழைச்சவன்டா, யமனை பார்த்து சிரிச்சவன்டா என்று பாடினார். ஓடும் ரயிலை இடமறித்து தமிழ் பெயரை காத்த கூட்டமடா என்றெல்லாம் தமது முந்தைய நிலைப்பாட்டிலிருந்து முற்றிலுமாக மாறி முகம் காட்டினார் எம்ஜிஆர். ஓரிரண்டு ஆண்டுகளில் மீண்டும் எம்ஜிஆரின் மீதான ஜெயலலிதாவின் செல்வாக்கு ஓங்கியது. ஆகவே ரிக்ஷாக்காரன் படத்தில் தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ, நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன் என்று எம்ஜிஆர் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் வெளிவந்த ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக இந்தியாவின் சிறந்த நடிகர் என்ற விருது எம்ஜிஆருக்கு கிடைத்தது. ஆனால் மத்திய தேர்வுக்குழுவின் முடிவு சரியானதல்ல என்று சில அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஜெயலலிதாவும் அவர் பங்கிற்கு சும்மா இருக்கவில்லை. அப்போது பம்பாய் பட உலகின் வலிமை வாய்ந்த இரண்டு குழுக்கள் இரண்டு நடிகர்களை எதிரும் புதிருமாக நிறுத்தின. இரண்டு நடிகரில் எவருக்கு விருது கொடுத்தாலும் அடுத்த அணி அடிதடியில் இறங்கும் என்பது மாதிரி சூழ்நிலை. இந்த அடிதடியை தவிர்க்கவே எம்ஜிஆருக்கு பரிசு தரப்பட்டது. அப்போது ஆட்சியில் இருந்த திமுக கழக தலைமையும் இந்த விருதுக்காக சிபாரிசு செய்தது.
இந்த தகவலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபரில் எம்ஜிஆர் தனிக்கட்சி தொடங்கிய போது நாவலர் நெடுஞ்செழியன் கூட்டம் போட்டு குறிப்பிட்டார். எம்ஜிஆரின் நடிப்பை பாராட்டி இந்த விருது வழங்கப்படவில்லை. அதற்கு மாறாக குழப்பத்தை தவிர்க்கவே எம்ஜிஆருக்கு இந்த அகில இந்திய பரிசு வழங்கப்பட்டது என்ற விவரத்தை ஜெயலலிதா தான் வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் எம்ஜிஆரை தூண்டிவிட்டு அவரை திமுக கழகத்திலிருந்து தனிமைப்படுத்தவும் ஜெயலலிதா தவறவில்லை. எம்ஜிஆர் திமுக கழக தலைமையை எதிர்த்து முதன் முதலாக பொதுக்கூட்டத்தில் பேசிய போது திருக்கழுங்குன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் நாள் கட்சி கட்டுப்பாட்டை மீறினார் என்று எம்ஜிஆர் மீது திமுக கழக மேலிடம் நடவடிக்கை எடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பத்தாம் நாள் எம்ஜிஆர் தனி கட்சி கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி அக்டோபர் முடிவதற்குள்ளேயே அனைத்தும் நடந்து முடிந்துவிட்டன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூலை முப்பதில் தென்னிந்திய நடிகர் சங்கம் நடத்திய பாரத் பாராட்டு விழாவிலேயே எம்ஜிஆர் கழக கொடியை உயர்த்தினார். சிவாஜி கணேசன் கலந்து கொண்ட அந்த விழாவில் பேசிய எம்ஜிஆர், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பட்டங்களும் பதவிகளும் என்னை தேடி வராத போது நானும் அவரும் தோள் மேல கை போட்டுக் கொண்டு யானை கவுனியிலிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்து போவோம். அன்று எங்களை பற்றி கவலைப்படாதவர்கள் இன்று நாங்கள் வளர்ந்து விட்ட பிறகு கவலைப்படுகிறார்கள். இவர்கள் கலைஞர்களை வைத்து வியாபாரம் பண்ணுகிறார்கள். இதனால் வரை எங்களை மோத விட்டு வேடிக்கை பார்க்க நினைத்தவர்களுக்கு இன்று சாவுமணி அடிக்கப்பட்டுள்ளது. என் தாய்மேல் ஆணையாக கூறுகிறேன், இன்று முதல் புதிய சகாப்தம் உருவாகிவிட்டது என்று எம்ஜிஆர் பேசினார். என்றோ ஜெயலலிதா தீட்டிய சதி திட்டத்திற்கு இந்த விழாவில் தான் கை கால்கள் முளைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூன் மாதம் கலைஞர் எழுதிய பிள்ளையோ பிள்ளை வந்தது. தன்னை வீழ்த்துவதற்கான வியூகம் வகுத்து விட்டார்கள் என்பதை கணப்பாடிகள் சில பேர் எம்ஜிஆருக்கு உணர்த்தினார்கள். எம்ஜிஆரும் இறுதி பிரகடனத்திற்கு நாள் குறித்தார். அந்த நாளும் வந்தது.